Thamizhaga Vetri Kazhagam Vijay ஆரம்பித்த புது கட்சி தாங்க. இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பி டீம் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பி டீமா ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியை தான் பி டீம் பி டீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன புதுசாக வந்து விஜயோடைய புது கட்சி வந்து பி டீம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற பல விமர்சனம் இருக்காங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நாம் தமிழர் பார்த்தோன்னே இது பாஜகவுடைய பி டீம்பா, இது பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதே வாய் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து இது பாஜகவோட பி டீம்பா, பாஜக சொல்லி தான் Vijay வந்து அரசியலுக்குள்ள இறங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, Slow Poison. Slow Poison எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா ஒரு மனிதனை கொல்றது அப்படின்னு பார்த்தா Slow Poison கொடுத்து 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 அவங்க வந்து அழிப்பாங்க. அதே மாதிரி வந்து இன்னொன்று நம்ம கிராமத்தில் சொல்கிற மாதிரி சொல்லலாம், நஞ்சை விதைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே வந்து ஒரு தப்பான தவறான இதை சொல்லி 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 அந்த மனசை வந்து தவறான எண்ணங்களை சொல்லி அந்த பையனை வந்து தவறான வழியில் போக வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து கட்சி ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்தே இது வந்து பாஜகவுடைய புது பி டீம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டா மக்கள் மனசுல எல்லோருடைய மனசுல வந்து ஓ பாஜகவுடைய பி டீமா இருப்பாரோ Vijay அப்படின்ட்டு எல்லோருக்கும் என்ன தோணும். அப்படி என்ன தோணுச்சு வச்சுங்க அதை அப்படியே வந்து இதுதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. பாஜகவை பிடிக்காத பல பேர் வந்து இருக்கிறவங்கள ஃபுல்லாக அவங்க கவர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து சொல்றது நாளைக்கு வந்து அவங்க Vijay அப்படின்னோம்னா போயிடுவாங்க, அதனால வந்து அவரை வந்து பாஜக முத்திரை குத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாஜகவுடைய பி டீம் சொல்றதுனால மற்ற எல்லோரும் வந்து பாஜகவோட பி டீமா இருக்கலாமோ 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 அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து முத்திரை குத்தப்படுறார். Vijay வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்படுறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து இவர் வந்து பாஜகவுடைய பி டீம்னு சொல்ல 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 அவங்களுடைய மனசுல அப்படியே ஒரு இடத்துல போய் பதிஞ்சிடும், இவர் வந்து பாஜகவோட பி டீமா இருப்பாரோ அப்படின்ட்டு. அதவே வந்து என்ன செய்வாங்கன்னா தேர்தல் சமயங்களை வந்து இவர் பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு ஒன்று பாஜகவை பிடிக்காத பிஜேபியை பிடிக்காத பல நபர்கள் இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக வந்து Vijay ஆதரிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பவுமே பாஜக எதிராக தான் இருப்பாங்க. அதனால இந்த வார்த்தையில அதிகமாக யூஸ் பண்றது யாருன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கிற திராவிட கட்சிகள் மட்டும்தாங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்.
திராவிட கட்சிகள் மட்டும்தான் பாஜகவுடைய டி பி டீம் அப்படி இருக்கு. இது வரைக்கும் நாம் தமிழர் சொல்லிக்கிறவங்க வந்து நீ பா பா நாம் தமிழரோட வலுவான ஆள் வந்து Vijay, நீ நாம் தமிழர் வந்து பிரச்சனை இல்லை, நீ Vijay தான் நம்ம ஓரம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த அஸ்திரத்தை எடுத்து பண்ணுறாங்க. இது எந்த அளவு ஜெயிக்கும் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா மக்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை, யார் என்ன எது சோசியல் மீடியாவில் எல்லாருமே விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. இது பழைய காலம் மாதிரி பேப்பரில் வர நியூஸ் மட்டும்தான் உண்மை அப்படின்னு நினைக்கிற காலம் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்கிறதுக்கு பல மீடியாக்கள் வந்துருச்சு, பல விஷயங்கள் வந்துருச்சு. அதனால் வந்து மக்கள்கிட்ட எதுவுமே பொய் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் வந்து Vijay பாஜகவுடைய பி டீம் கிடையாது அப்படிங்கிற விஷயம் வந்து கூடிய சீக்கிரமே தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் அதான் உண்மை. ஏன்னா Vijay வந்து பழங்காலத்தொட்டே வந்து அவர் அரசியலுக்குள்ள வரணும்னு இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து விதை போட்டது ஒரு மோடியோ இல்லை அண்ணாமலையோ கிடையாது. அவர் அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு வந்த விஷயம் இது. இன்னைக்கு நேற்று எடுத்த முடியல, கடந்த பத்து ஆண்டுகளாக அவர் அரசியலுக்குள்ள வரணும்னு சொல்லி ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்ச உடனே வந்து அடுத்த அஸ்திரத்தை தூக்கி அடிக்கிறாங்க திராவிட கட்சிகள். அவர் வந்து பாஜகவுடைய பி டீம்னு. சரி, பாஜக பாஜகவில் அண்ணாமலை ஆரணி இல்லை போய் ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு நம்ம நடைபயணத்தில். அந்த நடைபயணத்தில் வந்து வந்து அவர் பேசுகிற பேசின பேச்சு வந்து நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது. அங்கே என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் முதல் கையெழுத்து போடுறது என்னன்னா என்னன்னா வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு அரசு வேலை கொடுப்போம். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற வீடு ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து அரசு வேலை கொடுப்பாங்களாம். இது எப்படி சாத்தியக்கூறு அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு படித்த வேலை இல்லாத மக்களே, இளைஞர்களே எவ்வளையோ பேர் ஒரு கோடிக்கணக்கில் இருக்காங்க. அவங்களுக்கே வேலை கொடுக்க முடியலையா? இதில் வந்து எப்படி வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து அரசு வேலை கொடுக்க முடியும்? அப்போ அரசுல வந்து அவ்வளோ வேலை வந்து காலியாக இருக்கா, இல்லை அவ்வளோ வேலை போடாமல் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அந்த இடத்துல அண்ணாமலை சொல்லவே இல்லை. அவர் வந்து பொதுவாக சொல்கிறாரு, நான் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே வேலை கொடுப்போம், வீட்டு வீட்டுக்கு வேலை கொடுப்போம், அரசு வேலை அப்படின்றது வாயால் சொல்கிறாரு. இது சாத்தியமா? அப்போ மக்கள்கிட்ட எது சொன்னாலும் மக்கள் வந்து நம்பிடுவாங்களா? மக்கள் அந்த அளவு வந்து மூல வளர்ச்சி இல்லாதவங்களா அப்படிங்கிறது அந்த அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு இது தெரியல. ஏன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா நம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு நான் வேலை கொடுப்பேன்னா அந்த இடத்துல கேட்டுருக்கணும் மக்கள், எப்படி கொடுக்க முடியும்? இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் படித்து வேலை இல்லாமல் கோடிக்கணக்கில் மக்கள் வந்து வேலை கேட்டு உட்காந்துருக்காங்க. வருஷ கணக்காக இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம்னு சொல்லி ரெனியூல் பண்ணிக்கிட்டே கிடக்காங்க, ரெனியூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன்.
ரெனியூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பண்ணிக்கிட்டே இருந்து இது வரைக்கும் வேலை படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி அண்ணாமலை ஆட்சிக்கு வந்த உடனே எப்படி வீட்டு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு அரசு வேலை கொடுப்பாரு? ஏன் சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கி கொடுப்பாரா? இல்லை இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டுக்காரங்க ஃபுல்லாக ஒரு ஆள் வீட்டுக்கு ஒரு ஆள் போய் வேலை பார்ப்பாங்க, அதனால வட மாவட்டங்களை வந்து அரசு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்களா? அது விளக்கமே அவர் சொல்லலை. இருந்தாலும் இது ஏற்றுக்கிற முடியாத ஒரு இதை சொல்றாரு. அதுக்கு அடுத்து ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அடுத்த கையெழுத்து வந்து டாஸ்மார்க்கை குறைத்து கள்ளுக்கடையை திறப்போம். இது எப்படி சாத்தியக்கூறு? டாஸ்மார்க்கை மூடணும் அப்படின்னா இன்னைக்கு மத்திய அரசே வந்து பிஜேபி தான். பிஜேபி நினைத்தால் தமிழகத்தில் இருக்கிற நாங்கள் மது விலக்கை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை தமிழ் இந்தியாவில் வந்து மதுவை யூஸ் பண்ணக்கூடாது, மது வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். அதெல்லாம் எதுவும் சொல்லலை. இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்த உடனே, ஏன்னா இந்த அஸ்திரத்தை தான் இவங்க எடுத்தாங்க. யாரு? தி திமுகவும் சரி அதிமுகவும் சரி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கே அடைப்போம், வேலை வாய்ப்பு கொடுப்போம், இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அன்று என்று அன்னைக்கு எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துலேருந்து கலைஞர் எல்லா பேரும் இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுப்போம், வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு தான் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் யாருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரியும் தெரியல. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இன்ன வரைக்கும் வேலை இல்லாமல் வந்து காத்து கிடக்கிறேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அங்கே வந்து க ரெனியூல் பண்ணுறதுக்காக காத்து கிடக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி வயசானவங்களும் சரி. ஏன்னா வயசான பின்னாடி அறுபது வயசு வரைக்கும் ஐம்பது வயசு வரைக்குமே ரெனியூல் பண்ணுற ஆளுகள்லாம் வந்து தமிழகத்தில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் முன்னாடி இருக்குது. நம்மளே வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் உட்காந்துன்னு வச்சுங்க, அங்கே பார்த்தோம்னா ஒரு வயசானவர் ஒரு என்னப்பா ஒரு வயசானவர் வந்துருக்கா, ஓ பேரனுக்கு வந்துட்டு போகிறோன்னு பார்த்தா அவர் வந்து கார்டு கொடுப்பார். அவர் கார்டு கொடுத்து பதிஞ்சிட்டு போவார். அந்த அளவு இன்னைக்கு இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து இவர் அண்ணாமலை வந்து நான் வந்து வீட்டுக்கு வேலை கொடுப்பேன்றது ஏற்றுக்கிற முடியாது. சரி, அதை விட்டு அது சரி. அப்படி இருக்கும்போது இந்த பிஜேபி உடைய தலைமை எப்படி இருக்குன்னா, மோடிக்கு அப்புறம் யார் வந்து இருப்பாங்க? இப்போ வந்து ஒரு சரியான தலைமை வேணும். இப்போ ஒரு கட்சி அப்படின்னா இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மோடி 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 சொல்லி மோடியே வந்து முன்னிலைப்படுத்தியே பேசிக்கிருக்காங்க. மோடிக்கு அப்புறம் யார் பிஜேபியில் அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. இன்னைக்கு வந்து மோடியவே வந்து சுற்றிக்கிருக்காங்க. மோடியை ஏற்கனவே பத்து வருஷம் ஆண்டிருக்கார். நீ அடுத்து வந்து பிரதமர் வேட்பாளர்ன்றாங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்து அடுத்த கட்டம் மோடிக்கு அப்புறம் பிஜேபியில் ஒரு வலுவான ஆள் கிடையாது. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம பல பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனையே. இன்னைக்கு வந்து நம்ம வாரிசு வாரிசு அப்படின்னு சொன்னாலும் திமுகவில் வந்து அண்ணா அண்ணா அடுத்து கலைஞர், கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் பண்ணினாலும் அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு அடுத்து இவர் தான் உதயநிதி தான் அப்படின்னு சொல்லி முன்னிலைப்படுத்துறதுனால அடுத்த தலைவர் வந்து ரெடி ஆகிறாங்க. அதே தான் வந்து எல்லா கட்சியிலும் இப்போ வைகோ கட்சியாக இருந்தாலும் சரி, மாணவர் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சினாக்க அன்புமணி கொண்டு வந்து வச்சிருக்காரு. அதுக்கடுத்து வந்து காங்கிரஸ் அப்படின்னா காங்கிரஸ் வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காத விஷயம் வேற விஷயம். ஆனால் வந்து இன்னைக்கு அவங்க வந்து பிஜேபியில் வந்து அடுத்த கட்ட தலைவர் யார் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ண முடியல. ஏன்னா முடிவே பண்ண முடியாம அவங்க வந்து ஒரே மோடி மோடி. சரி, அடுத்த ஒருத்தர் வந்து திடீர்னு ஒருத்தர் வராருன்னு வச்சுங்க, அடுத்து வந்து வந்து மோடி அளவு அவர் வந்து பண்ண முடியுமா? மோடி நல்லவரோ கெட்டவரோ அது அடுத்து மோடி அளவு பப்ளிசிட்டி கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு அதிமுக அதிமுக பிளவுபட்டு சின்னவனமாக்கி இருக்கிற காரணமே யாருன்னா சரியான தலைமை இல்லாததான். அந்த தலைமை வந்து ஜெயலலிதா இருக்கும்போதே வந்து எனக்கு அடுத்து ஜெயலலிதாக்கு அடுத்து அடுத்தாள் அப்படி சொல்லி இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அன்னைக்கு வந்து ஜெயலலிதாவே முதன்மைப்படுத்தி முதன்மைப்படுத்தி ஜெயலலிதா மட்டுமே வச்சிருந்ததுனால அவங்க இறந்த பின்னாடி இன்னைக்கு அதுக்கு அடுத்த கட்ட தலைவர் இல்லாமல் இன்னைக்கு சிக்கி சின்னாவனமாக இருக்கு. அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு வந்து பாஜகவும் வரும் சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அடுத்த கட்ட தலைவர் இல்லை, அடுத்த தலைவர் இல்லாதனால ஒரு சூழ்நிலை வந்து பாஜகவும் இதே மாதிரி பிளவுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்தில் சரியான தலைமை இல்லாதனால தான் இன்னைக்கு விஜய்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னப்பான்னா, இன்னைக்கு வந்து திமுகவில் வந்து இப்படி மாறி வந்துருக்கு, அதிமுக வந்து உடஞ்சி சரியான தலைமை இல்லை. இந்த சமயத்தில் ஒரு தலைமையோட ஒருத்தர் போய் நிற்கின்றா அவங்க வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இந்த சூழ்நிலையில். அது மட்டும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு பேரும் புகழோட சினிமா தொழில் இருக்கும்போதே வந்து அரசியலுக்குள்ள நுழையும் போது தான் மக்கள்கிட்ட வந்து அதிகமாக ரீச் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த வந்து உள்ளே வந்திருக்காரு. அதே மாதிரி வந்தால் இன்னைக்கு நாம் தமிழர் நாம் தமிழர்லாம் வந்து சீமான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய நடிகர் கிடையாது. ஆனால் ஒரு டைரக்டர், ஒரு நடிகர் தான். ஆனால் மிகப்பெரிய மாஸ். ஒரு படம் நடித்தா ஒருக்காக ஒரு ஒரு கோடி தொண்டர்கள் வந்து படம் பார்ப்பாங்க, ஒரு கோடி ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்கன்றது இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகளாக கட்சியை வளர்த்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கும்போது மற்ற கட்சிக்காரர்கள் ஃபுல்லாக பயந்துட்டாங்க. ஓ, நாம் தமிழர் வளருதோ, நாம் தமிழர் நம்மளுக்கு போட்டியாக வருதோ அப்படின்னு சொல்லி ஒரு பிஜேபியுடைய பிடிஎம் சொல்லி பல விஷயங்கள் சொல்லி இன்னைக்கு என்ஐஏ அப்படின்னு சொல்லி ஒரு ரைடு விட்டு கூட அவரை முடக்க பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு Vijay ஒரு மாஸ் ஹீரோ. இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு கோடி தொண்டர்கள் இருக்கு, என் கட்சிக்கு வந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்குன்னா நாளைக்கு வந்து Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சு உறுப்பினர்கள் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்க, நாளைக்கு தமிழகத்தில் இருக்கிற பல இளைஞர்கள் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து உறுப்பினரை சேர்றாங்கன்னு வச்சுக்க, நாளைக்கு அவங்க ரெண்டு கோடிக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகைக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் அவருக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ரெண்டு கோடி தொண்டர்கள்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகள் பயப்பட வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஏன்னா இவங்க அதனாலேயே தான் முன்னெடுத்து போகிறாங்க. இன்றைக்கே வந்து பிஜேபியுடைய பி டீம் பி டீம் அப்படி சொல்லிட்டா இன்னைக்கு Vijay கட்சியில் இணைகிறதுக்கு ஆள் குறைவாங்க. அதே மாதிரி வந்து மற்ற மதத்தவர்கள் வந்து உள்ளே போக மாட்டாங்க. பிஜேபி உடைய பி டீமா அப்போ இந்த கட்சி நம்ம சேர வேணாம் அப்படின்னு சொல்லி மற்ற மதத்தை சேர்ந்தவங்க உள்ளே போகக்கூடாது, சிறுபான்மையினர் வந்து உள்ளே நுழையக்கூடாது, சிறுபான்மையினர் ஓட்டுகள் கிடைக்கக்கூடாது Vijayக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஏன் கிடைக்கக்கூடாது? ஏற்கனவே அவர் ஜோசப் Vijay வரையா, அதனால் மொத்தமாக போயிடும், சிறுபான்மையினர் ஓட்டு மொத்தமாக போயிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலையும் இவங்க இன்றைக்கே வந்து பிஜேபியோட பி டீம் சொல்லி சேற்றவாரி பூச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்னதான் சேற்றவாரி பூசினாலும் Vijay வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபியுடைய பி டீமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை.